உயிர்மெய் எழுத்துகள். பதினெட்டு மெய் எழுத்துகளுடனும் பன்னிரண்டு உயிர் எழுத்துகள் சேரும் போது உயிர்மெய் எழுத்துகள் உருவாகின்றன. இக்காணொளியில் நாம் பதினெட்டு மெய் எழுத்துகளுடன் முதலாவது உயிரெழுத்தான அ என்ற எழுத்து சேரும்போது உருவாகும் உயிர் மெய் எழுத்துக்களை கற்போம். இவை அகரம் ஏறிய மெய் எனப்படும். நாங்கள் மெய் எழுத்துக்களை ஏற்கனவே எழுதக் கற்றிருக்கின்றோம். மெய் எழுத்துகளுக்கு மேலே நாங்கள் புள்ளியிட்டு எழுதினோம். அந்த புள்ளி இடாமல் எழுதினால் அவை அகரம் ஏறிய மெய். இக் கூட்டல் அ க க. இங் கூட்டல் அ ங ங. இச் கூட்டல் அ ச ச. இஞ் கூட்டல் அ ஞ ஞ. இட் கூட்டல் அ ட ட. இன் கூட்டல் அ ந ந. இத் கூட்டல் அ த த. இந்த் கூட்டல் அ ந ந. இப் சக அ ப ப. இம் சக அ ம ம. இ சக அ ய ய. இர் சக அ ர. இல் சக அ ல ல. இவ் சக அ வ வ. ள் கூட்டல் அ ழ ழ. இள் சக அ ள ள. இச் சக அ ர ர. இன் சக அ ந ந. இவ்வெழுத்துக்களை மீண்டும் கூறுவோம். க ங ச ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, ப, ழ, ள, ற, ந. புள்ளியிடாமல் மெய்யெழுத்துக்களை எழுதினால் அவை அகரம் ஏறிய மெய் என ஏற்கனவே கூறியிருந்தோம். ஆனால் இந்த ஒரே ஒரு எழுத்து மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கின்றது. இர் என்ற எழுத்தை நீங்கள் பார்த்தீர்களானால் நாங்கள் இரு விதமாக எழுதி காட்டியிருந்தோம். சாய்வு கீற்று இல்லாமல் ஒரு விதம், சாய்வு கீற்று போட்டு இன்னொரு விதம். ஆனால் அகரம் ஏறிய மெய் எழுதும் போது நாம் சாய்வு கீற்றுடன் தான் எழுத வேண்டும். சாய்வு கீற்று இல்லாமல் எழுதினால் அது ர என்ற எழுத்து ஆகாது, அது ஒரு துணை எழுத்து. அரவு என்று கூறுவோம், அது ஒரு துணை எழுத்து. இது சாய்வு கீற்றுடன் எழுதப்பட்ட இந்த எழுத்தே சரியான ர ஆகும். இவற்றை மீண்டும் கூறியும் எழுதியும் பழகுங்கள். நன்றி, வணக்கம்.